ஆக்ஷன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு நிறைய செடிகளோட நான் இருக்கேன். நான் இன்னைக்கு நர்சரி போயிருந்தேன். நான் நர்சரியில் இந்த பிங்க் கலர் நிறைய செடி வச்சுருந்தேன். ஆனால் என் வீட்டில் இன்னும் பூக்கள் கொடுக்கல. செடிகள் இருக்கு, ஆனால் பூக்களே வரல. சரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் இந்த பால்சம். இந்த பால்சம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருந்தது. ரோஸ் ரோஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். அதால் இதையும் தேடிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி இதுவும் கிடச்சிச்சாங்க. இதையும் இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே ராஜமல்லி, கனகாமர செடிகள் வந்து 3 வாங்கிட்டு வந்தேன். கீழே ஒன்று இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றா வச்சா வரமாட்டேன்துங்க. மொத்தமாக 3 செடியை ஒரே இதில் வச்சு காப்பாற்றிடலான் இருக்கேன். நல்லா வராங்க. அப்புறம் வேரல்கள் வந்து வேஸ்ட் ஆகிடுறாங்க. என்ன காரணம்னு தெரில. இந்த தடவை வந்து இவங்களுக்கு கரெக்டாக கேர் எடுக்கணும். அப்படியே டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. இந்த செடி வந்து 250. டேபிள் ஆரஞ்சு கொத்து கொத்தாக பூ காய் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஹைட் சின்னதாக தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். வச்சு பார்ப்போம், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாமே ஏமாறவும் செய்கிறோம், சந்தோஷப்படவும் செய்கிறோம். இது ஏமாறுறோமா சந்தோஷப்படுறோமான்னு பார்த்துடலாம். ஆரஞ்சு வேணுமா உங்களுக்கு? சம்மருக்கு ஏற்ற ஆரஞ்சுங்க. செடி இன்னைக்கு வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். நடவு செய்யணும். நர்சரி பையனை வர சொல்லியிருக்கேன். சந்தோஷமாக இருந்தது. சின்னதுலேயே பாருங்கள், டேபிள் ஆரஞ்சு நல்ல ஒரு சைஸ், நல்லா பெருசாகவும் இருக்காங்க. ஒரு 2-3 குட்டியோடவும் இருக்காங்க. இது அலமண்டா பூக்கள், கொடி மாதிரி வரும் நிறைய.
மண்ண மண்ணம்மா.
அலமண்டா அலமண்டா
அமண்டா அலமண்டா.
எல்லோ கலர்ல வரா மாதிரி, இது பிங்க் கலர் கொடி மாதிரி வரும். ஆனால் எல்லா நாட்களும் பூக்கள் இருக்கும். இது ஒன்று.
கொடியும் கட்டி வருது, மாடி ஃபுல்லாகிடுச்சு.
நெக்ஸ்ட்டு ஃபுல்லாகவே மல்லி தாங்க. இன்னைக்கு மல்லியே வந்து ஒரு 10 செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். கனகாமரம் ஒரு 4 கலரில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
மல்லி மல்லியா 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 சொல்லு சொல்லு.
மல்லிகையே மல்லிகையே.
இது பூமல்லி, இது மனுஷ மல்லி, இது மனுஷ மல்லி.
இது நாட்டு மல்லி, இது செண்டு மல்லி, ராஜமல்லி, சூப்பர் மல்லி.
அறுவடைகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அறுவடைகள் நிறையா தர்றதுக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம தோட்டத்தில் எப்போவுமே பூக்கள் பார்க்கணும், செடிகள் பார்க்கணுன்றது என்னுடைய என்ன சொல்கிறது, அதை ஆர்வம்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஆர்வம் எனக்கு பூக்கள் பார்த்துட்டே இருக்கணும். எனக்கு காய்கறிகள் கூட நான் பெருசாக யோசிக்க மாட்டேன். ஆனால் பூக்கள் குறைஞ்சாலே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் எல்லார்கிட்டேயும் நான் விசாரிக்கும் பொழுது சம்மரில் எல்லாருக்குமே பூக்கள் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நர்சரி போனேன். இந்த சம்மர் பிளான்ட் மாதிரி என்னென்ன செடிகள் இருக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வருவோன்ட்டு. ஆக்சுவலாக நான் அப்புறம் அது நர்சரி போகிற ஐடியா இல்லை. பையன்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், காஞ்சிடுச்சு அப்பு செடிங்கள்லாம் அப்படின்னு சொல்லி. உடனே பையன் சொன்னான், நீங்கள் கூட வாங்க, நான் வாங்கிட்டு வர்றது பெருசு இல்லை, உங்களுக்கு என்ன செடி பிடிக்குமோ அதை நீங்களே பார்த்து வாங்கிடுங்க. நான் அப்புறம் நர்சரிக்கு போனேன். மல்லிகள் தான் நிறையா இருந்தது. அப்படியே மல்லிப்பூ செடியை வாங்கிட்டு பால்சம் நிறையா இருந்தாங்க. பால்சம் சீட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். செடிகள் வந்து ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். கனகாமரம் வந்து ஒரு 4 செடி வாங்கியிருக்கேன். 3 செடி ஒரே கலரு, ஒன்று வந்து ஹைப்ரிடு கனகாமரம் செடின்னு சொல்லி கொஞ்சம் ஆரஞ்சு மிக்ஸு ரெட் ஷேடில் வாங்கிட்டு வந்தேன். இப்போ எல்லாமே நடவு செய்யணுங்க. நடவு செய்யும் பொழுது ஒரு வீடியோ போடலான் இருக்கேன் நான். தோட்டக்காரங்களுக்கு வர சொல்லியிருக்கேன். அவங்க எப்போ வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செடிகள்லாம் போடணும். மல்லி எல்லா மல்லியும் வாங்கிட்டு வந்தேன். நர்சரியில் இருந்ததில் ஒன்று ஒன்று ரொம்ப சந்தோஷமாக இருந்தது வாங்கிட்டு வந்ததில். மொட்டுக்கள், பெரிய மொட்டுக்கள், சின்ன மொட்டுக்கள், ரோஜா பூக்கள் மாதிரி இருக்க ரோஜா பூக்கள், அடுக்கு மல்லி அப்படின்னு விதவிதமான மல்லி ஒரு 8 செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம தோட்டத்திலே இருக்குது. மொத்தம் மல்லி வகையே 4 இருக்குது. அப்புறம் ஜாதி, நித்திய மல்லி, காகரட்டன் அப்படின்னு அது ஒரு 7 வெரைட்டி இருக்குது. இருந்தாலும் இப்போ சம்மரில் மல்லிப்பூக்கள் தாங்க நிறையா கொடுப்பாங்க. அதனால் மல்லிப்பூ செடிகளை நிறையா வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் ஒரு சந்தோஷம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சம்மரில் நீர் உரங்கள் கொடுத்துட்டே இருங்க. செடிகள் வந்து வீணாகாமல் நம்ம பார்த்துக்கலாம்.